ஒரு ராஜா, அவருக்கு ஒரு அழகான இளவரசி. அந்த ராஜாங்கத்திலேயே அவதான் ரொம்ப அழகானவளும் கூட. அந்த அரண்மனையில ஒரு அழகான தோட்டம் இருந்து அதுல இருக்க பூக்கள் கண் மயக்கக்கூடிய அழகானவையாகவும் அதுக்கு நடுவுல வானுயரத்துக்கு ஒரு மரமும் இருந்தது. ஒரு நாள் அந்த இளவரசி தோட்டத்துல நடந்துகிட்டு இருக்க பயங்கரமான ஒரு காத்து வீசுது. அந்த காத்துல அந்த வானுயர இருந்த அந்த மரம் அப்படியே பூமியை நோக்கி சாய ஆரம்பிக்குது. அந்த பயங்கர காத்துல மாட்டிக்கிட்ட இளவரசியோ பயத்துல நடுங்கி போறா. அந்த காத்து அந்த இளவரசிய அப்படியே மேல தூக்கிட்டு போக அந்த மரத்தோட உச்சியில போய் விடுது. அப்படியே இளவரசியும் மாயமா போறா. இத கேள்விப்படுற ராஜாவோ ரொம்பவே வருத்தப்படுறாரு, துயரப்படுறாரு. இளவரசிய கண்டுபிடிச்சு பத்திரமா திருப்பி கொண்டு வந்து கொடுக்கறவங்களுக்கு அந்த இளைஞனுக்கு என்னோட ராஜாங்கத்தையும் கொடுத்து என்னோட மகளையும் திருமணம் செஞ்சு வைப்பேன்னு அறிவிப்பு வெளியிடுறாரு. அதை கேட்டு பல நாட்டு ராஜாக்களும் இளவரசர்களும் அந்த அரண்மனைக்கு வந்து அந்த தோட்டத்துல போய் அந்த வானுயர இருக்கிற அந்த மரத்து மேல ஏற முயற்சி செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ராஜாங்கத்துல இருக்கக்கூடிய தைரியசாலியான பலசாலியான எல்லா இளைஞர்களும் அங்க கூடி அந்த மரத்துல ஏற முயற்சி பண்றாங்க. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ஒருத்தரால கூட அந்த மரத்தோட உச்சிக்கு போகவே முடியல. பாதியிலே கீழே விழுந்து ஒருத்தருக்கு கையுடையறதும் ஒருத்தனுக்கு காலுடையறதும் ஒருத்தனுக்கு முதுகுடையறதும் இப்படி காயப்பட்டு போனதுதான் மிச்சம். யாரும் அந்த மரத்து மேல ஏறின பாடும் இல்ல, இளவரசிய கண்டுபிடிச்ச பாடும் இல்ல. அந்த அரண்மனையில அரண்மனையுடைய பன்னிகளை மேய்க்கிறதுக்கு ஒரு இளைஞன் இருந்தான். அவனோ மிகவும் தைரியசாலி, புத்திசாலி. ஒரு நாள் அவன் அந்த பன்னிகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போகும்போது ஒரு குட்டி பன்னி அவன்கிட்ட வந்து, டேய் டேய், ஏன் போய் அந்த இளவரசிய காப்பாத்த கூடாது அப்படின்னு கேக்கு. அதை கேட்ட அந்த இளைஞனோ, முட்டாள்தனமா பேசாத, என்னால எப்படி அதை பண்ண முடியும்னு பதில் சொல்றான். அதை கேட்ட அந்த பன்னிக்குட்டியோ, நான் சொல்ற மாதிரியே போய் ராஜா கிட்ட சொல்லு, நான் சொல்றத மட்டும் செய், அதை செஞ்சேன்னா உன்னால இளவரசிய காப்பாத்த முடியும்னு சொல்லி அவனோட காதுல சில ரகசியங்களையும் சொல்லுது. அதை கேட்ட அந்த இளைஞன் அன்னைக்கு ராத்திரி ராஜாவை போய் பாக்குறான். பார்த்து, ராஜா, உங்க பொண்ணை நான் மீட்டு கொண்டு வரேன், காப்பாத்தி கூட்டிட்டு வரேன், கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன், அதுக்கு உங்களோட அனுமதி வேணும்னு கேக்குறான். ராஜாவும், அனுமதி தானே வச்சுக்கோ, ஆனா ஒரு கண்டிஷன், என்னோட மகளை இளவரசிய நீ கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா அந்த மரத்துல இருந்தே கீழே விழுந்து செத்து போயிரு. ஒரு வேளை அவளை கண்டுபிடிக்காம திரும்பி வந்தேன்னா ஏமாத்துக்காரன்னு உன்னை ஜெயில புடிச்சு போட்டுருவேன், பாத்துக்கோ அப்படின்னு மிரட்டுறாரு. அதை கேட்ட அந்த இளைஞனோ பயப்படாம கொஞ்சம் கூட சலிக்காம, சரிங்க ராஜா, ஆனா நான் சொல்றபடி நீங்க செய்யணும். ஒரு பெரிய எரும மாட்டை பிடிச்சு அதை கொன்னு அதோட தோலுல எனக்கு ஏழு சட்டையும் ஏழு செப்பலும் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்றான். ராஜாவும் சரின்னு சொல்றாரு. இப்ப அந்த இளைஞன் அந்த எரும மாட்டு தோல்ல செஞ்ச ட்ரெஸ்ஸையும் செருப்பையும் போட்டுக்கிட்டு கையில ஒரு கோடாரியோட அந்த வானுயர்ந்த மரத்துல ஏற முயற்சி பண்றான். அவனும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டே போக ஒரு வழியா அந்த மரத்தோட உச்சிக்கும் போயிடுறான். அந்த மரத்தோட உச்சியில இருந்து ஒரு கிளை போறத பார்த்து அது வழியா அவன் போக அது அப்படியே சறுக்கிக்கிட்டே போகுது. அந்த கிளையோட கடைசியில ஒரு குளத்தோட அளவுக்கு ஒரு பெரிய இலை இருக்குது. அதுல போய் இவன் விழுக குதிக்க நேரா போய் மேகத்துக்கு மேல இருக்கிற ஒரு நகரத்துல போய் விழுகிறான். இந்த நகரமும் கீழே இருக்கிற பூமியை போலவே ரொம்ப அழகாகவும் செழிப்பான நகரமாவும் தெரியுது. அந்த நகரத்துக்குள்ள இவன் சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு ரொம்ப கவனமா மெதுவா போய்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு ஒரு குரல் கேக்குது. டேய் டேய், இங்க என்னடா பண்ற அப்படின்னு இளவரசியோட குரல் கேக்குது. திகச்சு போய் நிமிர்ந்து பார்த்தா பக்கத்துல இருந்த அரண்மனையோட ஜன்னல்ல அந்த இளவரசி இருக்கா. உடனே அவன், இளவரசி உங்களுக்காக தான், உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போகிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட இளவரசியோட முகத்துல ஒரே பயம் மட்டும்தான் தெரியும். அவளோ பயந்துகிட்டே, என்ன சொல்ற, இருக்கிற அந்த டிராகனுக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை கொல்லாம விடாது, என்ன அதுதான் சிறப்பிடிச்சு வச்சிருக்கு, முதல்ல இங்க இருந்து கிளம்பி போ அப்படின்னு அவசர அவசரமா சொல்றா. ஆனா அவனோ அதுக்கு மறுக்கவே அந்த இளவரசியும் அரண்மனைக்குள்ள இருந்து வெளியில வந்து யாருக்கும் தெரியாம இவனை அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போறா. அது மட்டும் இல்லாம அந்த டிராகனுக்கு இவன் வந்திருக்கிறது தெரிஞ்சா இவனை ஏதாவது செஞ்சிடுமேன்னு பயந்து அவனை ஒளிஞ்சுக்கவும் சொல்றா. அதே நேரம் அந்த அரண்மனைக்கு அந்த டிராகனும் வருது. அந்த அரண்மனையோட கதவை திறந்து அந்த dragon உள்ள நுழையவே அதோட மூக்கால முகர்ந்து பாக்க தனக்கு தெரியாம யாரோ ஒருத்தர் இங்க இருக்கிறாருன்றத கண்டுபிடிச்ச அந்த டிராகனுக்கோ பயங்கரமான கோவம். யாருடா அது, ஏன் அரண்மனைக்குள்ளேயே வந்தது அப்படின்னு கோவமா கத்தி கூச்சலிடுது. அதை கேட்ட இளவரசியோ பதறி போய் வர, பூமியில எனக்கு வேலை செஞ்ச ஒரு வேலைக்காரன் தான் வந்திருக்கான், இங்கேயும் எனக்கு அவன் உதவியா இருப்பான்னு நான் தான் அவன் அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு வந்தேன், தயவு செஞ்சு கோபப்படாதீங்கன்னு சொல்லி அந்த இளைஞனையும் கூப்பிட்டு டிராகனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறா. ஓ, இவன் தானா, சரி சரி, இவனால என்ன வேலை செய்ய முடியும்னு பாப்போம் அப்படின்னு சொன்ன அந்த dragon முதல்ல அவனுக்கு சாப்பாடு கொடுத்து உபசரிக்குது. அத பாக்குற இளவரசியும் நிம்மதி பெருமூச்சு விடுறா. இப்ப அந்த dragon அந்த இளைஞனை கூட்டிக்கிட்டு அது குதிரைகள் வளர்க்கக்கூடிய குதிரை கொட்டகைக்கு கூட்டிட்டு போகுது. அங்க அந்த இளைஞனோ நிறைய குதிரைகள் நிக்கிறதையும் கூடவே ஒரு மெலிஞ்ச வாடி போன ஒரு குதிரை சோகமா ஒரு ஓரத்துல படுத்திருக்கிறதையும் பாக்குறான். இந்த குதிரைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து இந்த இடத்த சுத்தமா வச்சுக்க வேண்டியதுதான் உன் வேலை அப்படின்னு அந்த dragon சொல்ல இவனும் சரின்னு சொல்றான். அதே நேரம் அந்த dragon மெலிஞ்சு குச்சியா இருந்த அந்த குதிரை கிட்ட அந்த இளைஞனை கூட்டிட்டு போய், நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ, இந்த குதிரைக்கு மட்டும் அது எது கேக்குதோ அதுக்கு மாறாதான் நீ கொடுக்கணும். அது சாப்பாடு கேட்டா அதுக்கு வைக்கோல் கொடுக்கணும், அது வைக்கோல் கேட்டா அதுக்கு தண்ணி கொடுக்கணும். இத ஒரு நாளும் மறந்துடாத, மட்டும் தப்பா செஞ்ச என்னோட கோபத்துக்கு ஆளாகிடுவேன்னு மிரட்டிட்டு அங்கிருந்து போகுது. அதை கேட்ட அந்த இளைஞனும் அன்னையில இருந்து அந்த குதிரை கூடத்தை பாத்துக்கிறதும் அந்த குதிரைகளை நல்லா பாத்துக்கிறதும் நல்லா வளர்க்கறதுமா இருந்தான். அந்த dragon சொன்ன மாதிரியே அந்த மெலிஞ்ச குதிரைக்கு அது என்ன கேக்குதோ அதுக்கு மாறான உணவையே கொடுத்துக்கிட்டும் இருந்தான். ஒரு நாள் அந்த dragon வேட்டைக்காக வெளியே கிளம்ப இந்த இளைஞனோ அந்த மெலிஞ்ச குதிரை கிட்ட போய், பாவம் ஏன் தான் உனக்கு இந்த நிலைமை, எதனால இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்க அந்த குதிரையும், இளைஞனே நீ ரொம்ப நல்லவன், உன்னோட மனசு ரொம்ப தூய்மையானது, எதுக்காக இங்க வந்திருக்கன்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். அந்த இளவரசியை நீ காப்பாத்தி கூட்டிட்டு போனோம்னா நான் சொல்ற மாதிரி செய் அப்படின்னு சொல்லுது. கூடவே நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இளவரசி கிட்ட போய் நான் சொல்ற மாதிரி செய்ய சொல்லு. அதாவது அந்த இளவரசிய அந்த dragon கிட்ட நல்லா பேசி பழகி அதோட உயிர் சக்தி எங்க இருக்குன்ற ரகசியத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்ல சொல்லு அப்படின்னு அந்த குதிரையும் சொல்ல அந்த இளைஞனும் அந்த குதிரை சொன்ன மாதிரியே இளவரசி கிட்ட போய் சொல்றான். அடுத்த நாளும் விடியுது. டிராகனை போய் பாக்குற அந்த இளவரசி அது கிட்ட பாசமா பழகுறா, அன்பா பேசுறா. அதனால அந்த டிராகனும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. அப்ப அந்த இளவரசி, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீ அதுக்கு மறுக்காம பதில் சொல்லணும்னு சொல்ல அந்த டிராகனும் சொல்லிட்டா போச்சு கேளுன்னு சொல்லுது. இளவரசியோ, உன்னோட உயிர் சக்தி எங்க இருக்குன்ற ரகசியத்தை மட்டும் எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்ல அதை கேக்குற அந்த டிராகனுக்கோ சந்தேகமும் கோபமும் வருது. அதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு கோபமா சொல்லுது. உடனே இளவரசி சோகமாயி அழுகவும் ஆரம்பிக்கிறா. அழுகுற மாதிரி நடிக்கவும் ஆரம்பிக்கிறா. கூடவே அந்த டிராகனை பார்த்து, நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தா அப்ப உன்னை காப்பாத்துறதுக்கு நான் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்றதுக்காக தான் கேட்டேன், ஆனா நீ என்ன தப்பா நினைச்சுக்கிட்டியேன்னு சொல்லி அழுகுறா. அதை கேட்ட அந்த டிராகனும் மனசிறங்கி வந்து, சரி சரி நான் சொல்றேன், கவனமா கேட்டுக்கோ. இருக்கிற காட்டுக்குள்ள ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு ஒரு வெள்ளி கரடி தினமும் தண்ணி குடிக்க வரும். அப்போ அதோட தலையை வெட்டுனா அதுக்குள்ள இருந்து ஒரு முயல் குதிச்சு ஓடும். அந்த முயலையும் பிடிச்சு நசுக்குன்னா அந்த முயலுக்குள்ள இருந்து ஒரு தங்க பெட்டி வரும். அந்த தங்க பெட்டிக்குள்ள ஒன்பது தேனீக்கள் இருக்கும். அந்த தேனியையும் நசுக்கிட்டா என்னோட சக்திகள் எல்லாம் குறைஞ்சு போய் நான் எதுவும் செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவேன். இதுதான் அந்த ரகசியம். தப்பி தவறி கூட யாருக்கிட்டையும் இந்த ரகசியத்தை நீ ஒரு நாளும் சொல்லக்கூடாது அப்படின்னு மிரட்டுது. இவளும் சரின்னு சொல்லிட்டு அந்த டிராகனோட நல்லா சந்தோஷமா பேசுறா. கூடவே அந்த டிராகனுக்கு பழரசமும் கொடுக்கறா. அந்த டிராகனும் பழரசத்தை குடிக்க இவளும் குடிக்கிறா. இல்ல இல்ல குடிக்கிற மாதிரி நடிக்கிறா. அந்த பழரசத்தை குடிக்காம டிராகனுக்கும் தெரியாம கீழே ஊத்துறா. அந்த பழரசத்தை குடிச்ச டிராகனும் மயக்கம் ஆயிருது. அந்த dragon நல்லா மயங்கின உடனே இளவரசி அந்த இளைஞனை கத்தி கூப்பிடுறா. அவனும் அங்க வரவே அந்த dragon சொன்ன ரகசியத்தை அப்படியே முழுசா அந்த இளைஞன் கிட்ட சொல்லிடுறா. அந்த இளைஞனும் அந்த ரகசியத்தை அந்த மெலிஞ்ச குதிரை கிட்ட வந்து சொல்றான். உடனே அந்த குதிரை அந்த இளைஞனை பார்த்து, வெளியில இருக்க மரக்கட்டைகள் எல்லாம் எரிச்சு அதோட சாம்பலையும் கங்கையும் எனக்கு எடுத்துட்டு வந்து குடுன்னு சொல்லுது. இவனும் அந்த குதிரை சொன்ன மாதிரியே செய்யறான். அந்த கங்கையும் சாம்பலையும் எடுத்துட்டு வந்து குதிரைக்கு குடுக்கறான். அதை சாப்பிட்ட அந்த குதிரை அந்த கூடாரத்தை விட்டு வெளியில வர அப்படியே தங்க குதிரையா மாறுது. அது அந்த இளைஞனை பார்த்து, அந்த டிராகனோட ரூம்ல அந்த டிராகனோட அறையில ஒரு தங்க ட்ரெஸ்ஸும் ஒரு தங்க கடிவாளமும் இருக்கு. அந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு அந்த உடைய போட்டுக்கிட்டு அந்த கடிவாளத்தை எடுத்துக்கிட்டு வான்னு அவனை சொல்ல, அவனும் அந்த டிராகனோட அறைக்கு போய் அந்த தங்க உடையை எடுத்து போட்டுக்கிட்டு தங்க கடிவாளத்தையும் எடுத்துட்டு இந்த குதிரைய பார்க்க வர்றான். அந்த தங்க குதிரை மேல இவன் ஏறிக்க அப்படியே காட்டை நோக்கி போறாங்க. காட்டுக்குள்ள குளத்துல சரியா அந்த வெள்ளி கரடி தண்ணி குடிச்சுக்கிட்டு அந்த கரடியோ இந்த இளைஞனை பார்த்த உடனே அவ மேல பாய தொடங்குது. அதை பார்த்த அந்த இளைஞனோ பயந்து போறான். உடனே அந்த குதிரை, பயப்படாத, தைரியமா போ, அதோட சண்டை போடு அப்படின்னு அந்த குதிரை சொல்ல, இவனும் இறங்கி அந்த கரடியோட சண்டை போட்டு அதோட தலைய வெட்டுறான். டக்குன்னு அதுக்குள்ள இருந்து ஒரு முயல் தாவி தாவி குதிச்சு ஓடுது. இத பார்த்த அந்த குதிரையோ வேகமா போய் அந்த முயலோட தலைய நசுக்குது. அப்ப அந்த முயலுக்குள்ள இருந்து ஒரு தங்க பெட்டி வருது. அதுக்குள்ள ஒன்பது தேனீக்களும் இருக்கு. அதை பார்த்த அந்த இளைஞனோ படார்னு அந்த பெட்டியை அடைச்சு நொறுக்க அந்த தேனீக்களும் செத்து போகுது. அதே நேரம் இங்க மயக்க நிலையில இருக்க அந்த டிராகனுக்கும் அதோட சக்தி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஒரு பரிதாபமான நிலைக்கு தள்ளப்படுது. இப்ப அந்த இளைஞனும் அந்த குதிரையும் அரண்மனைக்கு வந்து சேர இளவரசிய பாக்குறாங்க. அந்த இளவரசியையும் இளைஞனையும் தான் மேல ஏத்திக்கிட்டு அந்த குதிரை மேகத்துல இருக்கிற நகரத்துல இருந்து அந்த மரத்தை சுத்தி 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 கீழே இறங்கி வருது, பூமிக்கு வருது. அவங்க ரெண்டு பேரையும் அந்த அரண்மனைக்கே கொண்டு போய் விடுது. அரண்மனையில இப்ப அந்த ராஜா ரொம்பவே மெலிஞ்சு உடல்நிலை சரியில்லாம வயதாகி சோகமான ஒரு நிலையில இருக்காரு. அவரை வந்து பாக்குற அந்த இளைஞன், ராஜா, நான் சொன்ன மாதிரியே உங்களோட மகளை இளவரசிய பத்திரமா கொண்டு வந்துட்டேன் பாருங்கன்னு சொல்ல அவரும் மகளை பாக்குறாரு. இளவரசியும் அப்பா அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவை போய் அரவணைச்சுக்கிறா. ராஜாவும் நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. இதெல்லாம் பாக்குற அந்த இளைஞனுக்கும் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது. ராஜாவோ அந்த இளைஞனை பார்த்து, நீ சொன்ன மாதிரியே செஞ்சுட்ட, அதனால இந்த ராஜ்யமும் என்னோட சொத்துக்களும் எல்லாமே இனிமே உனக்கே சொந்தம், என்னோட பொண்ணையும் நீயே தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல அவனும் சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் அந்த இளவரசிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த நாட்டையும் சந்தோஷமா ரொம்ப காலம் ஆண்டு வந்தான்.